Hello guys, welcome to A J Gaming. So இனி என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா which cry chapter one தான் விளையாட போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Horror house.
எப்போ போல ஒய்ஏஜே அவன் தூங்கக்காக அவன் பெட்டுக்கு போனான். அவன் தூங்குறப்ப ஏதோ ஒரு சத்தம், அவன் வீட்டு ஜன்னல் வந்துட்டு ஓப்பன் ஆகி ஒரு சவுண்ட் வந்துச்சு. அந்த சவுண்டை கேட்டு பயந்த ஒய்ஏஜே அவன் பெட்டுக்கடியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா தான் அவன் நினைச்சான் அது வெறும் காத்துன்ட்டு. அதை ஜன்னலை அடைக்கிறதுக்காக அவனோட ஸ்லிங் ஷாட்டையும் எடுத்துட்டு அவன் தைரியமாக போனான். அவன் அந்த கதவை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறப்போ ஒரு பயங்கரமான ஒரு காற்று அவனை வெளியில் எடுத்துட்டு வந்து போடுச்சு. அவன் மயக்கமாயிட்டான். அவன் மயக்கத்துலேருந்து எந்திரிச்ச உடனே அது வெறும் கனவுன்னு தான் நினச்சான். ஆனால் அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுது அது கனவு இல்லை, அவனோட ரூமில் அவன் இல்லை, அவன் எங்கே இருக்கான், யார் எதனா பண்ணான்னு தெரியாமல் அவன் அழுவ ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு அவனோட பேக்கெட்டில் ஏதோ இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது பார்த்தா அவனோட ஸ்லிங் ஷாட்டு. அவனோட ஸ்லிங் ஷாட்டை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தேடி அவன் போகிறான்.
ஓகே கேஸ், வந்தாச்சு.
ஓகே கண்ட்ரோல் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அது சாப்பிடக்கூடாது.
ஏன்
தெரியல, அவன் தான் அவன் ஊஹுன்னு தலையாட்டுறான். சரி, இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னே சாவி எடுத்துட்ட, எடுத்து பேட்லாக்கியா?
வரலாம்.
பேட்லாக் அது. அப்போ இது கீ வந்துட்டு பேட்லாக் கீ. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிழவியோட ரூமுக்கு போ. இந்த கிரா கிராணி இல்லை, அது பேர் என்ன, which which சூனியக்கார கிழவி கைஸ். ஓகேவா? அது விச் கிரைனா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூனியக்காரியின் அழு அழுகை, அந்த மாதிரி ஒரு கண்ணீர், அந்த மாதிரி.
கௌபார்
ஓகேவா? இப் இப்போ வந்துட்டு என்ன பண்ணணும்னா இந்த க்ரௌபார் எடுத்துகிட்டு போய் இங்கே போட்டுரு.
இது எங்கே போடணும் தெரியல. போடலாம்.
ஓகேவா?
ஆ இது இது இதுக்குள்ளே என்னமோ ஒரு இந்த ரூமுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குமா?
இந்த ரூம்குள்ளே வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம கிழவி இருக்குது பார்த்தியா, அந்த விச்சோட படு பயங்கரமான ஒரு கொடூரமான ஒரு சாக்ஸ் இருக்கும்.
சாக்ஸ்.
அது பார்த்தீங்கன்னா கப்பு தாங்க முடியல கைஸ். இந்த கப்பு
இப்போ டக்குன்னு அதுக்கு தான் சீக்கிரமாக ஓடுறேன். கப்பு தாங்க.
இந்த கப்பு பிடிச்ச சாக்ஸை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஃபஸ்ட்டு அது மூக்கில் சொருகணும். இந்த கதவோட மூக்கில் சொருகுனா தான் கதவுக்கெலாம் மூக்கு இருக்குது. என்ன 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 இதுன்னே எனக்கு தெரியல.
அதான் இந்த வச்சுக்கு.
அதுதான் அந்த விச்சோட வேலை. ஆமாம், ஏன்னா விச் ஹவுஸுங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் எப்போவுமே. நார்மல் ஹவுஸ் மாதிரி இருக்காது.
வணக்கம்டா மாப்பிள்ள, விச் ஹவுஸ்ல இருந்து.
இருங்க, வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது பாருங்க கைஸ். ஓகே,
ஆ இது முக்கிய.
இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது? இது வந்துட்டு ஒரு முக்கியமான பால். இந்த பாலை வச்சு தான் நம்ம ஒரு டெலிபோர்ட்டிங் மேஜிக் பண்ண முடியும். ஓகேவா?
ஆ
அதை வந்துட்டு அப்படியே ஷேக் பண்ணால் இன்னொரு பால் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவோம். அந்த மாதிரியான ஒரு நவீன மிஷின். க்ரௌபார் எடுத்துகிட்டு வந்தேன்ல, அந்த க்ரௌபார் தான் இங்கே போடணும்.
ஓகே.
கிராஃபிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது.
அதை வச்சு மேலே வருமா?
மேலே வரும் தான் நினைக்கிறேன்.
இந்த இடத்துல
இங்கே உன்னை பார்த்து துரத்திட்டு வந்தால் வரும்.
என்னமோ தேய்ச்சி வச்சிருக்கீங்க.
ஓகே, டைம் என்னென்னு பாருங்க. இந்த டைம் நம்ம கரெக்டாக அங்கே போய் வைக்கணும் கைஸ்.
டைமா?
அந்த டைம் சொன்னேன்டா.
ஓ
டைம் இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தஞ்சு, அதாவது எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்ல கரெக்டாக வைக்கணும்.
எட்டு
ஓகேவா கைஸ்? வெளியில் வாடா. எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் நான் டைம் வந்துட்டு இப்போ அந்த டைமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்காது, அதாவது ஒரு முள் இருக்காது. அந்த முள்ளை எங்கே போய் தேடணும்னு பார்த்தீங்கன்னா
இங்கே
எங்கேயாவது இருக்கும் கைஸ், அதை போய் தேடுவோம்.
இங்கேயா? இங்கே இல்லை.
இங்கே இல்லையா? அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த டைனிங் ஹால் மாதிரி இருக்கும் பாரு, அந்த இடத்துல அது இருக்கா?
ஆ
இங்கேயும் இல்லைன்னா அப்போ எங்கடா போவோம்?
ம்
சரி, அந்த பால் எடுக்கலாம். இப்போதைக்கு அந்த பால் தேவையில்ல, இருக்கட்டும்.
பரவாயில்ல, இப்போ ஓட்டக்குள்ளே தானே
ஆமாம், இதுக்குள்ளே போட்டு விட்ரு. ஏ பார்த்துருச்சுடா, இந்த மேலே வழியாக வருவோம். ஓ, பின்னாடி வழியாக வந்திருக்கு. உள்ளே போட்டியா?
போட்டேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல தான்டா ஃபோர்க் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தா இருக்கு பாரு, இந்தா இருக்கு பாரு, எடுத்துட்டு போய் போட்டுரு.
என்னடா லுக்கு?
என்னடா பார்க்குற?
அடிச்சு வச்சுக்கோயா, பறந்து போகும். கையில் என்னமோ அதை வச்சு வாயில் என்னமோ வச்சுருக்கான். அது அப்படிக்கா போயிருமா?
போ போ போ. அது வரவே இல்லைடா, பாதியிலேன்னு இருக்கும்டா. ஓகே, கரெக்டாக டைம் ஆச்சு.
ஆ என்னது
அது எட்டில் வை. அதை வந்துட்டு லெவன் மாதிரி, லெவன் இருக்கு பாரு, அங்கே வை. ஆ அப்படி வை. ஓகே கைஸ், வச்சாச்சு. இதுக்கு தான்டா சவுண்டு பயங்கரமாக அதிருதுடா. நான் இந்த காக்கா வரப்போ மட்டும். ஏ மேலே ஓடு, மேலே ஓடிடு, மேலே ஓடிடு. அந்த இது இந்த டோருக்குள்ளே, ஆ இங்கே பூந்துரு.
ஏமா இருக்கா? ஆனால் அப்படி
ஏய், என்ன கிளவி மாட்டிக்கிட்டியா? ஏய்
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஏன்டா ஊ சரி பண்ணு, வேறு வழியில் ஃபஸ்ட்லேருந்து பண்ணு.
Very well. That's how I like it. A very fat and tasty child.
என்ன பண்ணுது?
Uh,
சாப்பிட்ருச்சு guys.
இருங்க பாய்.
ஓகே கைஸ், அவுட் ஆகிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ பூட்டை ஓப்பன் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்னும் எதுவும் பண்ணலை. க்ரௌபர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே க்ரௌபர் கிடச்சிருச்சு. மேலே போய்ட்டு அந்த டோர் கிட்ட போட்டுரு, ஓகேவா?
இது எடுக்க முடியுமான்னு பார்த்தேன்.
அது அப்படியே எடுக்க முடியாதுடா, ரொம்ப கிட்ட போனால் பிடிச்சிரும் அது.
இப்போதான் எனக்கு புரியுது.
அடுத்து நம்ம என்ன கேம் ப்ளே பண்ணலான்ட்டு இருக்கோம்னா கைஸ், இதில் ஒன்று வந்துட்டு இல்லை பார்ட் டூ பண்ணலாம், இல்லைனா ஐஸ்கிரீம் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம் கைஸ். இப்போ என்னடா சாக்ஸ் எடுக்கணுமா? சாக்ஸ் எடு.
ஆமா.
அது இல்லாமல் மிஸ்டர் மீட் வேறு, மிஸ்டர் மீட் டூவில் வேறு இன்னும் ரெண்டு எஸ்கேப் இருக்குது, அதையும் பண்ணலாம்.
அது என்ன escape?
Helicopter escape, main door escape ஒன்று இருக்குது, இது ரெண்டு இருக்குது.
அப்போ இப்போ நீ என்ன பண்ண?
நம்ம இப்போ நான் பண்ணது வந்துட்டு Tunnel escape பண்ணேன்.
ஆ, tunnel tunnel.
guys.
Okay bro,
Mister meat two வந்துட்டு நான் தான் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் ஹாரர் கேமில் வந்து நான் மிஸ்டர் மீட் பண்ணியிருக் மிஸ்டர் மீட் டூ பண்ணியிருக்கேன். வேறு என்ன பண்ணியிருக்கேன் ஹாரர் கேமில்?
அவ்வளோதான்.
இன்னும் ஒன்று எதுமோ பண்ணேன்டா.
சரி பார்ப்போம்.
கிராணி லைட்டாக விளையாண்டுருப்பேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம்.
ராணிலாம் சுத்தமாக இல்லை.
இல்லைடா, ஏதோ ஒரு டைம் மட்டும் கிராணி ஒன்று மட்டும் லைட்டாக விளாண்டேன்.
ஆ,
ஏதோ ஒன்று தேடுறதுக்காக என்கிட்ட கொடுத்தேன். நல்லா பாரு டைம் என்னன்ட்டு. எட்டு எட்டு இல்லை பத்து
பத்து நாற்பது
நாற்பது, டென் ஃபார்ட்டி ஓகேவா தான் டைம். இப்போ இந்த இடத்துல இந்த பேப்பர் பார்க்கணும். இந்த பேப்பர் பார்த்தா தான் நம்ம இந்த பாலை ஆக்டிவேட் பண்ண முடியும். நல்லா பார்த்துக்கோடா, ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கோ. பின்ன அதுக்கப்புறமா பா பார்க்கலன்ட்டுருவாங்க. ஆ ஓகே போ. இப்போ அடுத்த இடத்துக்கு போகணும். இப்போ தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்பீடாக முடி.
போகலாம்.
அது கிளம்பி இப்போதைக்கு இல்லை, அப்படியே பார்த்து பொறுமையாக எடுத்துகிட்டு போயிடணும் ப்ளீஸ்.
இல்லை.
அப்புறம் முக்கியமாக இவன் வாயில் ஒரு கை வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அந்த கை நம்மளுக்கு தேவை. நம்மளே குறு குறுன்னு பார்க்குறான் பாருங்க. ரொம்ப மோசமான ஆளுங்களாக இருக்காங்க கைஸ். ஸோ இந்த நாங்கள் வந்துட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த காக்கா கத்துறப்போ தான் அந்த கிழவி சீக்கிரமாக வருது. அதை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். என்ன பண்ணுறேன்னா, அங்கே ரைனே நீ அதை ஒட்டி நின்னுக்கோ ஓகேவா.
ஆ
காக்கா வரப்போ என்ன பண்ணுறேன்னா ஒட்டி நில்லு. காக்கா வரப்போ மட்டும் நீ சைடில் பார்த்துக்கோ. ஃபஸ்ட்டு ஃபெதராக இருக்கப்போ பார்த்துக்கலாம்.
ஆ இப்போ என்ன பண்ணோம்?
பெருசாக வந்துட்டு இதில் வை, நாற்பதில் விடா. மேலே மேலே ஏற்று, அங்கே வை.
ஆ,
பத்து, ஆ அங்கே வை. ஆ இப்போ பார்த்துக்கோ, இப்போ பார்த்துக்கோ, சைடில் பார்த்துக்கோ, சைடில் பார்த்துக்கோ. ஃபஸ்ட்டு சைடில் பார்த்துக்கோ. பார்த்துட்டு பொறுமையாக இறங்கு.
இல்லை, கொஞ்சம் இங்கே வெயிட் பண்ணுவோம்.
வந்துட்டு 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 எங்கிட்டா வந்துச்சு?
ஐயோ,
அயனே மறுபடியும் அதே இடம் வாடா.
what?
இந்த வழியாக வரும். நீ இங்கே நின்றுட்டு அப்படியே கிச்சு கிச்சு முட்டிடு. அது வந்தால் அப்படி ஃப்ரெண்டில் தான் வரும். என்ன ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க? ஓகே இவனுக்கு கிச்சு கிச்சு முட்டியாச்சு. இவனுக்கு எதுக்கு கிச்சு கிச்சு முட்டுறோன்னு தெரியுமா? ஏன்னா
ஆ, வாயில ஒரு இது வச்சிருந்தான்.
வாயில் ஒரு கை வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அந்த கை நம்மளுக்கு தேவை. அந்த கையை பிடுங்கிறதுக்காக தான். எட்டி பாரு வெளியில்.
போயிடுச்சு, அந்த கையை எடுத்துரு. ஸோ இந்த கை எதுக்கு துரத்துதான்னு பார்த்துக்கோ அப்படின்னா துரத்தலை துரத்தலை துரத்தலை.
யா இப்போ இந்த கிளாப்பு
இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைஃபை கொடுக்கணும் கைஸ்.
இந்த இடத்துல எங்கே ஒளியுறது சொல்லு.
ஹைஃபை கொடுறேன் நீனு, ஒளிய இடம் இருக்குது நான் சொல்கிறேன். ஹைஃபை கொடு ஃபஸ்ட்டு தம்பி, ஓப்பன் பண்ணு. ஆ சூப்பர் கைஸ். இது வந்து நம்ம கையை வச்சு அடித்தோன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் தெரியுமா? ஓங்கி பல்லார்னு ஒரு அறை விடும் கைஸ்.
ஒரே திறந்தா திறந்தா
ஆமாம், நம்ம போயிட்டு ஓப்பன் பண்ணால் பல்லார்னு ஒரு அறை விடும். ஆ ஓகே, போ போ போ. இப்போ அதில் வந்துட்டு ஏதோ ஒரு சாங் மாதிரி ஏதோ ஒன்று ஓடும் போல், அதை பார்த்துட்டு இந்த கிளவி வரும் கைஸ். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. போ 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 ஓடி போய் ரொம்ப கிட்ட போயிடாதடா, ரொம்ப கிட்ட போகாதடா.
This brings back a lot of memories.
ஏய் சீக்கிரம் போயிடுறா. ஐயோ ஐயோ. இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஏறி இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கைஸ் நம்மளோட அந்த விச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விச்சை போட்டு தள்ளுறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை பார்க்குறோம். அந்த மந்திரத்தை பார்த்து
மின்னல்
மின்னல் சிம்பிளாக அது நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் இதை பார்த்தா தான் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா இந்த மின்னல் சிம்பிள் தான் போடணுங்க நமக்கு தெரியும், ஆனால் இப்போ விளாட்ற அந்த கேரக்டருக்கு தெரியாது. அப்படி வராங்க. இப்போ என்னென்னா அவன் வரணும், அவன் வர விட்டு அடி
What are you doing out of your cage?
எடு எடு. மந்திர மந்திர கோலை கையில் வச்சுக்கோ ஃபஸ்ட்டு.
இது இது
இதே லாங்காக தான்டா இருக்குது, அந்த இடத்துல சொல்லலாம்டா. ஏன் இந்த இடம் இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும் சொன்ன கேளு.
Do not run away!
கிட்ட வந்துச்சு, நீ கொஞ்சம் முன்னாடியே இறங்கி. என்னடா எடுக்க முடியல, இது என்னடா நமக்கு வந்து சோதனை. இந்த சைடு எடுக்க முடியுதான்னு பாரு. ஆ எடுக்க முடியுது எடுக்க முடியுது. இது பேர் என்னமோ யூன் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பால் வந்துட்டு ரொம்ப முக்கியம். பார்த்துட்டு பார்த்துட்டு ஏ பேசாமல் இந்த இடத்துல அந்த லாஸ்ட்டில் போய் நின்றுட்டு போட்டுரு போட்டுரு. பாலை சொல்லலடா, மந்திர கோலை சொன்னேன்டா. நின்றுட்டு மந்திர கோலை கையில் வச்சுக்கோ, மந்திர கோலை கையில் வச்சுக்கோ, மந்திர கோலை கையில் வச்சுக்கோ. அது திரும்பி போகுது பார்த்தியா, அப்போ சுடு. அங்கேருந்து மந்திரம் படிச்சுட்டு இருக்குடா. இப்போ இப்போ சு சொன்னா கேளு, இப்போ சுட்டுரு. ஏய் எய்ம் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
போடு.
ஏ போய் எடுத்துரு போ.
ஹே
என்னடா கோழிகள், ஏய் சீக்கிரம் எடுறா, ஓடுறா ஓடுறா ஓடுறா. அவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு இருக்க நீ பாட்டுன்னு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு கண்டுபிடிக்கணும். ஒன்று இந்த இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லையா?
இல்லை
அப்போ எங்கே இருக்கும்? நான்
இதான் இருக்கேன்.
இந்த ரூமுக்கு போய் இந்த ரூமில் எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று இது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வுட்டு ஒன்று பீஸ் வைக்கிற மாதிரி இருந்துச்சுல, இல்லையா? சரி, இப்போ இது பண்ணு, ஷேக் பண்ணு.
இதை சேர்க்கானா சி பூம்பா பண்ணுறேன்.
இப்போ நம்ம ஜி பூம்பா நீங்கள் வந்துட்டு மேஜிக் போட்டு இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் அந்த ஸ்னேக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து ரோப்பாக மாற்றுறதுக்கான ஒரு ஃபார்முலா இங்கே தான் இருக்கும். இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலாவும் ஆக்சுவலி நமக்கு தெரியும். ஆனால் இதை பார்த்துட்டு போனால் தான் பண்ண முடியும்பாங்க.
ஆமாம்,
இதுதான் கதை.
ஓகே.
ஓகே, இப்போ இந்த கதை ஓப்பன் பண்ணிட்டு போகணும்.
அடுத்து
இந்த கதை விடா, கதை விடா, ஓப்பன் பண்ணு. இப்போ போ, பொறுமையாக போகணும். ஓகேவா? இனிமே தான் நம்ம ஜெயிக்க போகிற சுச்சுவேஷனில் நிற்கிறோம். இப்போ போயிட்டு தலையை கொடுத்து அவுட் ஆயிடாது. ரெண்டு இது கண்டுபிடிச்சிட்டோம்.
ஒன்று.
ஒன்று இங்கே இருக்கா, இன்னொன்று மேலே போயிட்டு அந்த ஸ்னேக் கிட்ட அந்த இடத்துலலாம்.
ஆ,
இன்னொன்று தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கிழவி ரூமில் இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு போயிடுறியா அப்படியே?
இங்கே இருக்கும்.
சரி போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த இதுவும் வந்துட்டு இதே இடத்துல தான் இருக்கும்.
ஏ ப்ரோ, ஏ
அது என்னென்னா இப்படி போடணும்டா, அவ்வளோதான்டா. இந்த இதுவும் இதே இடத்துல தான் இருக்கும். அந்த ரெண்டு மூணு இது மட்டும் மாற்றி வைப்பாங்க.
ம்
அது மட்டும் நம்ம க்ரௌ பார் மாற்றி வைப்பாங்க.
ப்ரோ, இதானே ஃபஸ்ட்டு வரும் அங்கே.
தெரியல, பார்ப்போம் போ. எத்தனாவதாக இருக்குது அங்கிட்டு பாரு. ஃபஸ்ட்டா இது எத்தனாவதுன்னு பார்த்து போட்டுரு. இதையும் அப்படியே ரெண்டாவதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரெண்டாவது போடு. இப்போ அந்த இன்னொரு ஃப்ளாகாக ஃப்ளாக் மாதிரி ஏதோ ஒன்று இது மாதிரி இருக்குது, அதை மட்டும் எடுக்கணும். அது எங்கே இருக்குதுன்னு தெரில. கிளவி ரூம்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு கிளவி இருக்கணும். இல்லை கைஸ், அதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எஸ்கேப் ஆக போகிறோம். கமான் அயனு, பொறுமைடா பொறுமை.
Hey!
பார்த்துருச்சுடா பார்த்துருச்சுடா.
What are you doing out of your cage?
ஐயோ ஸோ கொஞ்சம் மாட்டிருப்படா.
ஏய்,
ஏ பார்த்து போடா.
இங்கே தான் ப்ரோ என்னமோ என்னமோலாம் பண்ணுறாங்க.
Do not run away!
அது அந்த மெசேஜ் வந்துச்சு பார்த்தியா, அந்த இடம்னால இதாயிடுச்சு. ஏ எக்ஸிட்டு ஆகிட்டோம் கைஸ். ஒப்பாடா ஷோ, கடைசி நேரத்தில் அள்ளு விட்டுருச்சு.
ஒரு வழியாக ஒய்ஏஜ் அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு வந்துட்டான். தப்பிச்சு வரப்ப பார்த்தா ஒரு சத்தம். என்னதுன்னு அவன் திரும்பி பார்க்குறப்ப இந்த புதருக்குள்ளே இருந்த ஒரு பொண்ணு வந்து இது விச்சோட மந்திரக்கோல் தானேன்னு கேட்டா. அவனும் அந்த மந்திரக்கோலை வச்சு வித்தையெல்லாம் செஞ்சு காமிச்சான். இதோட சாப்டர் ஒன்றும் முடியுது.
ஓகே கைஸ், இந்த வீடியோ அதோட முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கேம் ப்ளே பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் போட்டுட்டு அடுத்த என்ன கேம் ப்ளே பண்ணலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா, பேசிக்க.